முருகன் கோயில்களில் பால் காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி, வேல் காவடி, பறவை காவடி, மச்சக்காவடி, புஷ்பக்காவடி, தீர்த்தக்காவடி என பக்தர்கள் காவடிகள் எடுக்கும் வழக்கம் ஏற்பட்டது. காவடிகளில் சுமார் இருபதுக்கு மேற்பட்ட வகைகள் உள்ளன. ஒவ்வொரு வகை காவடிக்கும் தனித்தனி பலன் உள்ளதாக கூறப்படுகிறது. வேல் காவடி எடுப்பதால் எதிரிகள் அஞ்சி ஓடுவார்கள். மயில் காவடி எடுப்பதால் வீட்டில் இன்பமாக இருக்கலாம். சேவல் காவடி எடுப்பதால் எதிரிகள் தொல்லை நீங்கும். தேர்காவடி எடுப்பதால் பெரிய ஆபத்துகளில் இருந்து தப்பிக்கலாம். தங்க காவடி எடுத்தால் நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி எடுத்தால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அக்னி காவடி எடுத்தால் திருஷ்டி தோஷம் தீவினைகள் நீங்கும். கற்பூர காவடி எடுத்தால் வயிற்று பிரச்சனைகள் நீங்கும். பால் காவடி எடுத்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். பன்னீர் காவடி எடுத்தால் மனநிலை குறைபாடுகள் விலகும். இளநீர் காவடி எடுத்தால் சரும நோய் நீங்கும். மஞ்சள் காவடி எடுத்தால் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சந்தன காவடி எடுத்தால் வியாதிகள் நீங்கும். அலங்கார காவடி எடுத்தால் திருமணத்தடை நீங்கும். சர்க்கரை காவடி எடுத்தால் சந்தான பாக்கியம் கிடைக்கும். அன்ன காவடி எடுத்தால் வறுமை நீங்கும். புஷ்ப காவடி எடுத்தால் நினைத்தது நடைபெறும். பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் பெருகும். மச்சக்காவடி எடுத்தால் வழக்கு விஷயங்களில் இருந்து விடுபடலாம். பறவை காவடி எடுத்தால் விரைவில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். சர்ப்ப காவடி எடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும். இவ்வாறு முருகப்பெருமானுக்குரிய காவடிகளை எடுத்து முருகனின் அருள் கிடைக்க வேண்டுகிறோம்.